வணக்கம் நண்பர்களே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விதுரரிடம் நட்பு பாராட்டியது ஏன்? பதினெட்டு நாள் நடந்த மகாபாரத போரில் வெற்றி பெற்றது யார் என்பதை இந்த உலகம் அறியும். ஆனால் ஒரு விஷயம், கௌரவர்கள் பக்கத்தில் எப்பேற்பட்ட மகாரதர்கள் இருந்தனர். துரியோதனன், பீஷ்மர், துரோணர், கர்ணன், ஜெயத்ரதன் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இத்தனை பேர் இருந்தும் இப்போரில் பாண்டவர்கள் எப்படி வென்றனர்? துரியோதனன் பக்கம் இந்த மகாரதர்கள் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை பேர் வந்திருந்தாலும் பாண்டவர்களை வென்றிருக்க முடியாது. ஏனென்றால் பாண்டவர்கள் தரப்பில் இருந்தது வாசுதேவ கிருஷ்ணன் என்ற யாதவ குலத்து மாதவன் ஆவான். ஸ்ரீகிருஷ்ணன் இருந்ததாலேயே பாண்டவர்கள் தரப்பு வெற்றி பெற்றது என்பதே உலகறிந்த உண்மை. பீஷ்மர், துரோணர், ஜெயத்ரதன், கர்ணன், துரியோதனன், விதுரர் இவர்களின் வீழ்ச்சிக்காக ஸ்ரீ கிருஷ்ணா தீட்டிய திட்டங்கள்தான் மாபெரும் வெற்றியை தந்தது. இதில் யாரை வீழ்த்த தீட்டிய திட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது தெரியுமா? ஏராளமானோர் கர்ணனின் வீழ்ச்சிக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தீட்டிய திட்டம்தான் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்வார்கள். அதேபோல அபிமன்யுவின் மரணத்திற்கு பழிவாங்கும் நோக்குடன் அர்ஜுனன் செய்திருந்த சபதத்திற்காக வாசுதேவ கிருஷ்ணன் தன் ஸ்ரீ சக்கரத்தை கொண்டு சூரிய நாராயணரை மறைத்து ஜெயத்ரதனின் மரணத்துக்கு தீட்டிய திட்டமும் மிக உயர்ந்தது என்று எண்ணுவர் சிலர். இதே போலதான் கங்கை மைந்தர் பீஷ்மர், குரு துரோணாச்சாரியார் இவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட முயற்சிகளும் சிறப்பானது. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட மிகச் சிறப்பு வாய்ந்த திட்டம் மகா மந்திரியும் மகா ஞானியுமான விதுரருக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் தீட்டிய திட்டம்தான். ஸ்ரீ கிருஷ்ணரின் திட்டப்படி அந்த வலையில் சரியாக வந்து விழுந்தான் துரியோதனன். இப்போது நிறைய பேர் யோசிக்கலாம், இது என்ன புதிதாக இருக்கிறது? விதுரர்தான் போரில் பங்கு கொள்ளவே இல்லையே, பின் அவரை எதற்காக ஸ்ரீ கிருஷ்ணர் வீழ்த்த வேண்டும் என்ற கேள்விகள் நம் மனதுக்குள் எழலாம். இதற்கான விடையை அறிந்து கொள்வதற்கு முன், யுத்தம் என்பது ரணக்களத்தில் மட்டும் நடப்பதல்ல, சில நேரம் அது மனக்களத்திலும் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். அதன்படி யுத்தத்திற்கு திட்டமிடும் பின்பு நடந்த சில சம்பவங்களையும் பார்ப்போம். முதலில் போருக்கு முந்தைய வியூகத்தில் மாட்டி ஆட்டம் இழந்த நாயகன் விதுரரை பற்றி தெரிந்து கொள்வோம். யார் இந்த விதுரர்? திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுவிற்கும் தம்பி. அதாவது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சித்தப்பா இவர். அஸ்தினாபுர அரண்மனையில் வேலை செய்த ஒரு பணிப்பெண்ணுக்கும் வேதவியாசருக்கும் பிறந்தவரே இந்த விதுரர். இவர் மகா நீதிமான், தர்மத்திலிருந்து சிறிதும் நழுவாதவர், தர்மராஜர், அப்பழுக்கு இல்லாதவர், எந்த நிலையிலும் எவர் முன்னிலையிலும் உள்ளதை உள்ளபடி சொல்ல சிறிதும் தயங்காதவர். பெண்களை தாயாக, சகோதரியாக, மனைவியாக, மகளாக என்று எந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் உயர்வாக வைத்து போற்றப்பட வேண்டும் என்று தர்மசாஸ்திரம் சொல்கிறது. சூது விளையாட்டில் வெற்றி பெற்ற பின் திரௌபதியை துச்சாதனன் துகிலுரியும் போது விதுரர் ஒருவரை தவிர மற்ற மாவீரர்கள் எவரும் வாய் திறக்காமல் மௌனமாக இருந்தார்கள். அதற்கான தண்டனையாகத்தான் விதுரரை தவிர மற்ற மாவீரர்கள் அனைவரும் யுத்தத்தில் மரணமடைய வேண்டும் என்பது தர்மத்தின் விதியாக இருந்தது.
கௌரவர் பக்கத்தில் இருந்து போராடும் மிகப்பெரிய வீரர்களை வீழ்த்த ஸ்ரீ கிருஷ்ணர் போட்ட திட்டங்கள் ஒன்றும் அவ்வளவு பெரியது அல்ல. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு பலவீனம் இருந்தது. எனவே அவர்களை எளிதில் வீழ்த்த ஸ்ரீ கிருஷ்ணராலும் பாண்டவர்களாலும் முடிந்தது. ஆனால் எந்த ஒரு பலவீனமும் இல்லாத தர்மவான் விதுரரை மட்டும் வீழ்த்தவே முடியாது என்ற நிலை இருந்தது. விதுரர் மட்டும் விவ்வை எடுத்திருந்தால் அவரை வெற்றி கொள்ள எவராலும் முடியாது. யுத்தத்தில் பங்கெடுக்க வேண்டியிருந்தால் மற்ற மாவீரர்களான பீஷ்மர், துரோணரைப் போல விதுரரும் செஞ்சோற்று கடனுக்காக கௌரவர்கள் பக்கமே நின்று போரிட்டிருப்பார். பாண்டவர்கள் வெற்றி பெற்று இருக்கவே முடியாது. மகாபாரத போரின் முடிவு வேறு மாதிரி இருந்திருக்கும். துரியோதனனின் பக்கம் நின்ற எல்லோரையும் விட மிக முக்கியமான நபர் விதுரர்தான் என்பதை நன்கறிந்தவர் ஸ்ரீகிருஷ்ணர். அமைதி தூதுவனாக ஸ்ரீகிருஷ்ணர் வருகிறார் என்று தெரிந்ததும் திருதராஷ்டிரன் அவரை வரவேற்க ஏற்பாடுகளை மிக ஆடம்பரமாக செய்திருந்தார். சபையில் இதை பற்றி விவாதிப்பதற்கு முந்தைய தினம் மாலையே கிருஷ்ணர் அஸ்தினாபுர அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார். இன்றிரவு கிருஷ்ணர் யார் வீட்டில் தங்குவார் என்ற கேள்வி பிறந்தது. துரியோதனனும் தன் பங்கிற்கு மிக பெரும் ஏற்பாடுகளை செய்திருந்தான். அவன் மட்டுமல்ல, அரண்மனையில் உள்ள அனைவரும் கிருஷ்ணரை வரவேற்கவும் உபசரிக்கவும் தயாராக இருந்தார்கள். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரோ, நான் அமைதி தூதுவனாக வந்திருக்கிறேன். என் நோக்கம் வெற்றி பெற்றால்தான் உங்கள் உபசரணைகளை ஏற்றுக்கொள்ள முடியும். இன்றைய இரவு நான் விதுரர் வீட்டுக்குச் சென்று ஓய்வெடுக்க விரும்புகிறேன் என்றார். விதுரர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தனக்கு பிரியமான கிருஷ்ணர் தன் விருந்தினராக வருவதை பெரும்பாகியமாக கருதினார். விதுரர் வீட்டில் கிருஷ்ணர் இரவு பொழுதை கழித்தார். மறுநாள் அரச சபையில் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக பேசினார். முதலில் அவர்களுடைய நாட்டை திருப்பி கேட்ட கிருஷ்ணர் கடைசியில் அவர்களுக்காக ஐந்து கிராமங்களையாவது கொடுங்கள் என்று கேட்டார். போரை தவிர்த்து தான் பெற்ற நூறு பிள்ளைகளின் உயிரையும் காக்க வேண்டும் என்று எண்ணிய திருதராஷ்டிரன் இதற்கு உடன்பட நினைத்தார். ஆனால் எவர் சொல்லியும் கேட்காத துரியோதனன் ஒரு ஊசி முனை அளவு நிலத்தை கூட பாண்டவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று மறுத்துவிட்டான். அது மட்டுமல்ல, அந்த மகா சபையில் கிருஷ்ணரையும் அவமதித்தான். பொறுத்து பார்த்த கிருஷ்ணரும், இனி நான் செய்வதற்கு ஒன்றுமில்லை, யுத்தம் நிச்சயம் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். வழியில் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சாரதி, சுவாமி, எதற்காக அனைவரின் அழைப்பையும் நிராகரித்தீர்கள்? எந்த நோக்கத்தில் தாங்கள் விதுரரின் மாளிகையில் தங்க முடிவு செய்தீர்கள் என்று கேட்டான். நான் செய்த செயலுக்கான விளைவு இப்போது அரச சபையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றார் ஸ்ரீ கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே.
அவர் சொன்னது போலவே திருதராஷ்டிரன் தன் மகனிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தார். பீஷ்மர், துரோணர் என்று அனைவரும் துரியோதனிடம் கிருஷ்ணரின் அமைதி தூதை ஏற்க வேண்டினர். மேலும் அவர் சொன்ன வழியை ஏற்றுக்கொண்டு அவர் பேச்சை கேட்டு யுத்தத்தை தவிர்க்க வேண்டும் என்று வற்புறுத்திக் கொண்டிருந்தனர். அதில் விதுரரின் குரல்தான் ஓங்கி ஒலித்தது. ஏற்கனவே துச்சாதனன் திரௌபதியின் துகிலை உரித்தபோது அவர் தட்டி கேட்டதை மறக்கவில்லை துரியோதனன். பாண்டவர்களின் அமைதி தூதராக வந்த கிருஷ்ணரை விதுரர் தன் வீட்டில் முதல் நாள் இரவு தங்க வைத்தது என துரியோதனனுக்கு விதுரர் மீது அளவற்ற வெறுப்பு ஏற்பட்டது. இதன் மூலம் அவர் பாண்டவர்கள் பக்கம் நிற்பவர் என்றும் ஒரு நினைப்பு அவனுக்கு ஏற்கனவே இருந்தது. இப்போதும் விதுரர் கிருஷ்ணர் பேச்சைக் கேட்டு போரை நிறுத்த வற்புறுத்தியதும் துரியோதனனுக்கு எல்லையில்லா கோபம் வந்தது. என்ன பேசுகிறோம் என்ற கட்டுப்பாட்டின்றி விதுரரை மிகவும் தரக்குறைவாக பேச ஆரம்பித்தான். குறிப்பாக அவரை தாசி மகன் என்று திட்டி தீர்த்தான் துரியோதனன். அவமானத்தால் மனமுடைந்து போனார் விதுரர். அவருடைய ஆதங்கம் பெரும் கோபமாக உருவெடுத்தது. சபையில் இருந்த அனைவரும் ஸ்தம்பித்து போகும் அளவிற்கு இருந்தது அவருடைய சபதம். உன்னுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டது துரியோதனா. இனி உனக்காக நான் என் வில்லை எடுத்து போரிட மாட்டேன். அதே சமயம் நான் பாண்டவர்கள் பக்கமும் செல்ல மாட்டேன். நடக்கும் யுத்தத்துக்கும் எனக்கும் எந்த பந்தமும் இல்லை என்று சொல்லி தன்னுடைய வில்லை இரண்டாக உடைத்து வீசிவிட்டு சபையில் இருந்து வெளியேறினார். யுத்தம் முடியும் வரை அவர் தீர்த்த யாத்திரையிலிருந்து திரும்பவே இல்லை. இப்போது கிருஷ்ணரின் சாரதிக்கு மட்டுமல்ல, நமக்கும் புரிந்திருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் விதுரரின் வீட்டில் ஏன் தங்கினார் என்பது. கிருஷ்ணர் விதுரரின் வீட்டில் தங்காமல் இருந்திருந்திருந்தால் அரசவையில் மிக பெரும் வாக்குவாதம் நடந்திருக்காது. அதில் விதுரரின் பெயரும் அடிபட்டு இருக்காது. கோபப்பட்டு வில்லை உடைத்து வெளியேறி இருக்காவிட்டால் துரியோதனனுக்காக போராட வேண்டிய ஒரு கட்டாயம் விதுரருக்கும் வந்திருக்கும் அல்லவா? விதுரரின் வில்லுக்கு என்ன அவ்வளவு பெருமையா? அந்த வில்லை விதுரரிடம் இருந்து விலக்கி வைக்க ஏன் ஸ்ரீ கிருஷ்ணர் எண்ண வேண்டும் என்று பார்ப்போம். விதுரர் வைத்திருந்த வில் கோதண்டம் எனப்படும் சக்தி வாய்ந்த வில் ஆகும். இது சங்கு சக்கரதாரியான மகாவிஷ்ணுவின் வில். அந்த வில்லிலிருந்து வெளிப்படும் கணைகளை எவராலும் எதிர்கொள்ள முடியாது. இதைப் போலவே அர்ஜுனன் கையில் இருக்கும் காண்டீபமும் மிக சக்தி வாய்ந்ததுதான். அது மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மதேவனுடையது. போரில் விதுரர் கோதண்ட வில்லுடன் வந்து நின்றால் சிறந்த வில் வீரனான அர்ஜுனனால் கூட தன் காண்டீபத்தை கொண்டு விதுரரை வென்றிருக்க முடியாது. ஆகவே மகா நீதிமானான விதுரரின் வில்லை அவர் கையை கொண்டே உடைக்க வைத்தது பாண்டவர்களுடைய வெற்றிக்கு ஒரு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. களத்தில் எதிரியை சந்திப்பதற்கு முன்பு வியூகங்களை வகுப்பது முக்கியம் என்பது உலக நியதி.
பாண்டவர்களின் வெற்றிக்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வகுத்த முதல் வியூகத்திலேயே மாபெரும் வீரனான விதுரர் வெளியேற்றப்பட்டார். தர்மத்தின் வழி நின்ற தர்மராஜனின் மறு உருவான விதுரரை யுத்த களத்தில் நுழையவிடாமல் செய்த ஸ்ரீ கிருஷ்ணனின் யுத்தியே மற்ற எல்லா யுக்திகளையும் விட மிகச் சிறந்தது என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கமெண்டில் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று எழுதுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.